வணக்கம் உறவுகளே, நாங்கள் ஒரு முக்கியமான பதிவை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு வீடியோ பதிவு, அந்த பதிவை பார்த்துட்டு மிச்சத்தை பற்றி கதைப்போம். உறவுகளே, வீடியோ பார்த்துருப்பீங்கள். ஒரு பெண்மணியினுடைய மோட்டார் சைக்கிளில் வந்து அவர் கை குழந்தையை பின்னுக்கு வச்சிருக்கிறார். இன்னும் ஒரு சின்ன குழந்தை அந்த ஸ்கூட்டியில் வந்து கொண்டிருக்க பின்னால் வந்த டிப்பர் எப்படி தட்டி விழுத்தி போட்டு போனது. குழந்தை பிள்ளை விழுந்துடுது, மோட்டார் சைக்கிள் விழுந்துட்டு மெட்டாக்களும் விழுந்து, அந்த தாய் விழுந்து சுருண்டா பிறகுதான், எழும்பினா பிறகு தெரியும் தாயின் கைக்குள்ளே இருந்த அந்த குழந்தை எந்த அடிகாயமும் இல்லை, அந்த குழந்தையை விழுத்தவே இல்லை. ஆகவே இதுதான் தாய்மை. இது எல்லா உயிரினங்களுக்கும் உரிய இயல்பு. என்னதான் நடந்தாலும் தன்னுடைய குழந்தைகளை விட்டு கொடுக்க மாட்டார்கள். அந்த தாயுடைய உயிர் போனா என்ன, இது என்ன, குழந்தையின் பிடியை வந்து, அதாவது எப்படி கோழி மிதித்து குஞ்சு சாகுமா என்ற பழமொழி போல, கோழி ஏறி மிதிக்கும் குஞ்சுகளின் மீது சிறகுகளை வைத்து, ஆனால் அது சாகாது, என்றால் அது பாதுகாப்பு கவசம். அதுதான் தாய்மை. அது இந்த இடத்திலே நீங்கள் புரியக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளவு ஒரு ஆபத்தான விபத்து அது. அந்த விபத்திலேயும் தாய் சுருண்டு வந்து அதுக்குள்ளே கை குழந்தையை வந்து எப்படி லாவகமாக பிடித்திருக்கார். இது எல்லா இனத்துக்குமே, விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒரு இயல்பு. அதாவது அண்மையிலே வந்து அமெரிக்காவிலே தீ வந்து பிளப்பு ஏற்பட்டது. அந்த நேரங்களில் பல பறவைகள் எல்லாம் முட்டைகள் அடை காத்திருந்தன அந்த காட்டுக்குள்ளே. ஆனால் அந்த தாய்ப்பறவை நினைச்சிருந்தால் ஓடி இருக்கலாம், பறந்து போயிருக்கலாம். ஆனால் போகவில்லை. அந்த முட்டைகளோடையே கருகி அந்த கூட்டுக்குள்ளே இருந்தது. அனைவரையும் கண்ணீர் வடிக்க வைத்த ஒரு சம்பவம். இதுதான் தாய்மை. அந்த முட்டைகளை விட்டு அது பிரிந்து ஓடவில்லை. அதுதான் தாய்மை. அதை விட இன்னும் ஒரு விஷயம் என்னென்று பார்த்தோம்னா, பல குட்டிகளை விட்டு அந்த குட்டிகளோடையே பல மான்கள், சில சில அந்த மர அணில்கள் அப்படியே பொந்துகளில் கருகி செத்ததை நாங்கள் பார்க்க. அது நெச்சிருந்தா அந்த தந்தையோ தாயோ விட்டுட்டு ஓடி இருக்கலாம். ஆனால் அந்த நெருப்புக்குள்ள அதுகளோட அதுகளை, குட்டிகளோட அதுகளை என்றதுக்காக அதோடையே சேர்ந்து கருகி செத்த சம்பவங்கள் இருக்குன்னு அதுதான் இதற்கு நினைவுபடுத்துகின்றது. ஆகவே உறவுகளே, தாய்மை என்றும் வலியது, அது எப்போதுமே நல்ல விஷயம். இதில் இன்னும் ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட விஷயமா இருந்தாலும் இலங்கைக்கும் பொருந்தும். அண்மையிலேயும் கணக்க டிப்பராலான இந்த பிரச்சனைகள் வருகுது. நீங்கள் ஸ்கூட்டியில் ஓடுறாக்களும் கவனமாக ஓடணும். டிப்பரை பார்த்தோன்னா கொஞ்சம் ஒதுங்க வேணும். அதை விட இந்த டிப்பர்களை பாருங்க, எங்கட நாடும் சரி இந்தியாவும் சரி, போகிறதுக்கும் வர்றதுக்கும் ஒரு கோடு தான் போட்டிருக்கும். அவை அங்கால வர்ற வாகனம் கூட இங்கால கிராஸ் பண்ணி வரலாம். மற்ற நாடுகள் மாதிரி போகிறதுக்கும் வர்றதுக்கும் பிரித்து விட்டு இங்கால போக இயலாதன்ற மாதிரி ஒன் வேயாக இருக்காது. ஆகவே இங்கே வந்து கிராஸ் பண்ணி வந்து உங்களையும் தாக்கலாம். அந்த விஷயம் தான் இதில் நடந்திருக்குது. ஆகவே அந்த பெண்மணிகள் எதிர்பார்க்கவில்லை இந்த டிப்பர் மோதும் என்று. டிப்பரும் வந்து ஒரு முன்னால் போகிறார்கள் என்று ஒரு சூதாகனமாக, அதாவது அவதானமாக போக வேண்டும். ஆனால் இப்படி இல்லை, டிப்பர்கள் கண்மூடி கொண்டுதான், நான் நினைக்கிறேன் டிப்பருக்கு சாரதியற்ற டிப்பர்கள் தான் ஓடுகிறது போலும். எல்லா இடங்களையும் யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு என்று எல்லா இடங்களையும் பெரும்பாலும் கள்ள மணல்களை ஏற்றி கொண்டு செல்வதால் தான் இந்த வேகத்தில் போகிறார்களோ தெரியல. அதை விட அதன் வெயிட்டும் கூட. இப்படி அவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு ஓடி பாடசாலை மாணவர்கள், வேலைக்கு போனாக்கள், குழந்தைகள் என்று எத்தனையோ பேர். கடந்த மாதம் ஒரு வேலைக்கு போன ஒரு பட்டதாரி பெண்மணியை அடித்து விழுத்தி இதண்டிருக்கிறது. சென்ற வருடம் ஒரு ஆசிரியரை வந்து கோப்பாய் பகுதியிலே தட்டி இழுத்து அவரை மரணப்படுத்தி இருக்கிறது. மற்றது இன்னும் ஒரு குடும்பஸ்தரை குடும்பத்தோடைய காவு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு டிப்பர் வந்து மரணம் ஏற்பட்டுவிடும். ஆகவே இது அதற்கு ஒரு சான்று. டிப்பர் மரணங்களையும் தடுப்பதற்கு டிப்பரை ஒரு ஒழுங்குமுறைக்குள் கொண்டு வருவது வேண்டும். அதுவும் ஆட்சியாளர்களுடைய பொறுப்பு. அதை விட டிப்பர் சாரதிகளும் அவதானமாக உங்களை வந்து ஓட்டி செல்ல வேண்டும். அதை விட நீங்கள் ஸ்கூட்டிலேயோ வேறு வாகனங்களில் போராக்கள் இந்த டிப்பரை கண்டா கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறதுக்கும் பழகி கொள்ளுங்கோ, உங்களோட வேகத்தை தணிக்கிறதுக்கும் பழகி கொள்ளுங்கோ. ஆகவே இந்த பதிவுகளை இந்த கருத்தையும் நாங்கள் சேர்த்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம்.